வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம வெஜ்ஜு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். பெருசாக நார்மல் சப்பாத்தி நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. இது வந்து ஹை ப்ரெஷர் உள்ளவங்க நிறையா அடிக்கடி சாப்பிடலாம். ஆனால் குழந்தைங்க, லோ ப்ரெஷர் உள்ளவங்க இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த சப்பாத்தியை சாப்பிட்டீங்கன்னா மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா எழுந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டாக இருக்கும், உடல் வந்து சோர்வாக இருக்கும், அது மாதிரி இருக்கும். அப்போ எனர்ஜியை வந்து இது வந்து குறைச்சிடுது. நம்மளுக்கு வந்து சக்தி நிறையா கிடைக்கணும் அப்படின்னா இப்போ சப்பாத்தி சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சப்பாத்தி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம வந்து இது கூட அந்த இரத்த சோகையை சரி பண்ணக்கூடிய, அந்த கொலஸ்ட்ராலுக்கு ஈக்குவலாக அதை சரி பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியான வெஜிடபிளை சேர்த்துக்கலாம். அப்போ அதுக்கு நான் வந்து ஒரு சின்ன கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன பீட்ரூட்டு, இதையும் துருவி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட அரை கிலோ கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நிறையா உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பீட்ரூட்லையும் கேரட்லையும் நிறைய தண்ணி இருக்குது ஃபஸ்ட்டு. அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஓகே, கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். உருட்டிட்டு இந்த மாவில் அந்த நார்மல் சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி தான் இதை வந்து தேய்க்கணும். மாவில் ஃபஸ்ட்டு புரட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வச்சு இதில் வச்சு ரோல் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நான் கூட இந்த ஷேப்பில் இந்த அளவுக்கு வருமானு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் நார்மல் சப்பாத்தி மாதிரி வருமா அப்படின்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஆனால் எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நான் எது செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது மாதிரி இருந்தால் தான் நான் வீடியோவில் போடுறது. நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துருவேன். ஆனால் அது சாப்பிட்டு பார்த்துட்டு அதை நல்லா இருந்துச்சுன்னா தான் நான் வந்து அதை வந்து எல்லாருக்குமே வீடியோவில் போடுவேன். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு பாருங்கள். டெய்லி ஒரு வீடியோ பார்க்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்ஸு தான், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். ஓகே, கல் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டேன். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. சப்பாத்தியை போட்டு அதில் வேக வச்சு எடுத்துடலாம்.
இதை வந்து இனிமேல் ஹை ப்ரெஷர் உள்ளவங்களும் சாப்பிடலாம், லோ ப்ரெஷர் உள்ளவங்களும் சாப்பிடலாம். ரத்த ஓட்டத்தை சீராக இது வந்து கொடுக்கும். இது வந்து ஹீமோகுளோபினை நிறைய பெருக செய்யும். உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கும். நல்ல சுறுசுறுப்பையும் அதிக எனர்ஜியவும் கொடுக்கும். கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் இந்த சப்பாத்திக்கு இன்னைக்கு கத்தரிக்காய் தொக்கு தான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தனியாக சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது கத்தரிக்காய் தொக்கு. எல்லாருமே பயப்படாமல் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது. கேரட் பீட்ரூட் போட்டிருக்கேன். இந்த சப்பாத்திக்கும் இந்த தொக்குக்கும் செம்மையாக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.